ไปยกมือพร้อมกัน 1 2 3 ไป
Hello friends, welcome to JR channel Tamil 360. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். gulab jamun மாவு அதிக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்லேயே gulab jamun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு gulab jamun சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குண்டா எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை முங்குறது வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் சர்க்கரைக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகுற நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் கலக்கி விட்டுருங்க. அப்படியே வச்சிடாதீங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தண்ணியாக இருக்குது. இப்போது இதை மாதிரி ஃபஸ்ட்டு கொதிக்க ஆரம்பித்த உடனே ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா 2 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் வர தேவையில்லை. இது நம்ம சிரப் தான் ரெடி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்து திக்காகி ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸுக்கு ஆகிருக்கு. இந்த டைமில் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கணும். 2 கையிலையும் ஒட்டி பிடிச்சி வரணும். இங்கே பாருங்கள், தெரியும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம சிரப் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது நம்ம gulab jamun மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி கிளாஸில் ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சிருங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா கட்டி கட்டியாயிரும். அதனால் ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா பால் பவுடர் நம்ம சேர்க்கணும். நான் வந்து நெஸ்லே பிராண்ட் வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து கடையில் வந்து ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதோட 15 கிராம் இருக்கும் ஒரு பேக்கெட்டு. இதோட விலை வந்து ருபீஸ் 10 ருபீஸ் தான் இது. நான் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். இது நார்மலான ஷாப்லேயே நம்மளுக்கு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இப்போ அதை நான் ஒரு டம்ளரில், அதே டம்ளரில் 3/4 கிளாஸ் அளவுக்கு பால் பவுடர் கொட்டியிருக்கேன். 3/4 கிளாஸ் அளவு மைதா மாவு, சேம் 3/4 கிளாஸ் அளவு பால் பவுடர் ரெண்டுத்தையுமே எடுத்திருக்கேன். எடுத்துட்டு சோடா மாவு வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க கூட.
சேர்த்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு ஊற்றி காமிக்கிறேன். 3 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவில் நல்லா நெய் வந்து எல்லாத்துலேயும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாவில் தண்ணி ஊற்றி பிசைய போகிறதில்ல, பால் ஊற்றி தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பால் வந்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாவில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஒரடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நான் இப்போ கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். எல்லா மாவுலேயும் ஒன்றா இருக்கிற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பால் வந்து நான் ஊற்றிக்கிறேன். மறுபடியும் ஊற்றிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணுறேன். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் அந்த மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்கிறது தான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி கையில் ஒட்ட தான் செய்யும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் இது கூட தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எதுவும் மாவு மறுபடியும் எதுவும் சேர்த்துறாதீங்க. இது இப்படி தான் இருக்கும். இந்த டைம் தட்டு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்கு விட்டுருங்க. அப்படியே அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா செட் ஆகிட்ருக்கும். அந்த மாதிரி தண்ணியாக இருக்காது. நல்லா இப்போ செட் ஆயிருச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் கையில் எடுத்து காமிக்கிறேன். நல்லா gulab jamun மாவு வந்து நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து gulab jamun வந்து உருட்டுறதுக்கு இது ரெடியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ பால் பாருங்கள், நான் 3/4 கிளாஸ் எடுத்திருந்தேன். 1/4 கிளாஸ் அளவுக்கு தான் எனக்கு மீந்திருக்கு. மீதியெல்லாம் நான் அதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். இப்போது gulab jamun உருட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கையில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவு உருட்டுறது தான் வந்து நம்மளுக்கு பதம் தேவைப்படும். இதில் தான் நம்ம gulab jamun வந்து வெடிக்காமல் வர்றதும் வெடித்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இது எப்படி உருட்டுறதுன்ட்டு நான் சொல்கிறேன், டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி உருட்டுங்க. நல்லா அழுத்தணும், அழுத்தி உருட்டணும். நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி உருட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டு கைக்கு நடுவில் இருக்க அந்த குழியாண்டை வந்து பார்த்திங்கன்னா கை சூடு ஏறும். அந்த மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து உருட்டி எடுங்க. அப்போ வந்து அதில் விரிசலே வராது. அது மாதிரி தட்டையாக்குங்க, உருட்டுங்க, தட்டையாக்குங்க, உருட்டுங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த விரிசல்ன்றதே அங்கே இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம மேலோட்டமாக லைட்டாக அப்படி லைட்டாக வந்து உருட்டி எடுத்தோன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாகிடும். கரெக்டாக வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வெடிப்பே இல்லாமல் நம்மளுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் உருட்டிட்டேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் சுத்தமாக ஒரு துண்டு கூட வெடிப்பே இல்லை. இதில் வெடிப்பு இல்லாமல் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம gulab jamun எண்ணெயில் போடும்போது வெடிக்காது.
இதுதான் கரெக்டாக பண்ணணும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிக்கோங்க. ஒரு உருண்டைக்கு ஒரு வாட்டி நெய் தடவுனிங்கன்னா அதுலேயே 5 உருண்டை வந்து நீங்கள் உருட்டி எடுத்துடலாம் பால்ஸு. நீங்கள் அடிக்கடிக்கு நெய் தடவ வேண்டாம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. எதுவுமே வெடிப்பே இல்லை சுத்தமாக. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து எந்த ஃப்ளேவரும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் தான் வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் வேறு எந்த வாசனையும் வராமல் இருக்கும். வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான சூடில் எண்ணெய் இருக்கணும். லைட்டாக ஒரு குட்டி பால் போட்டு பாருங்கள், லைட்டாக வந்து பொரியும். அப்படி பொரியுதுன்னா அப்போது எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை நீங்கள் பிக்னஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 3 பால்ஸ் 4 பால்ஸ் அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு பொரித்து பாருங்கள். நான் இப்போ பிக்னஸாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி 4 பால்ஸ் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், லைட்டாக தான் வந்து பபுள் வருது. அந்த அளவுக்கு தான் வந்து எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா வெளியில் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து மாவு வெந்திருக்காது. அப்போ gulab jamun வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக வந்து ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணால் தான் வந்து பால்ஸ் வந்து எல்லா இடமும் ஒரே மாதிரி வந்து இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் தீஞ்ச மாதிரியும் ஒரு பக்கம் ஒயிட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வெந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி கலருக்கு வந்துடணும். இந்த டைம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஜீரா வந்து சிரப் வந்து சூடாக இருக்கணும். சூடில் இருக்கும் போது அப்படியே இதை சேர்த்துக்கோங்க. இப்போ பிக்னஸாக இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய பால்ஸ் கூட நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி குலோப் ஜாமுனும் சூடாக இருக்கணும், சிரப்பும் சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.